தீபாவளிக்கு ஸ்வீட் செய்யறதா இருந்தா இந்த ஸ்வீட்டை செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். சிம்பிளான பொருளை வச்சு நம்ம செஞ்சிடலாம். அளவான இனிப்புகளோட சாப்பிட சாப்பிட திகட்டாத ஸ்வீட்னே சொல்லலாம். ஸ்வீட் ஞாபகம் வந்தாலே கடையில பேக்கரியில வாங்கினாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மத்தியில இது போல ஒரே ஒரு முறை வீட்டுல செஞ்சு கொடுத்து பாருங்க. ஃப்ரெஷ் எண்ணெயில அப்பப்போ செஞ்சு கொடுக்கறதால ஹெல்த்துக்கும் பாதிப்பே வராது. உங்க குட்டீஸ்க்கு நீங்க ஒரு சமையல் கிங்கு போல தெரியுவீங்க. உங்களோட ஸ்வீட்டை சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் உங்களை தொந்தரவு பண்ணுவாங்க. ப்ளீஸ் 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 இன்னும் ஒரே ஒரு முறை அதே போல செஞ்சு கொடுங்களேன் அப்படின்னு அன்பு தொல்லை பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கும். நம்ம கையால செஞ்சு கொடுத்தோன்ற திருப்தியும் நமக்கு இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சின்ன சின்ன நுணுக்கங்கள் இடையிடையா சொல்லுவேன். அந்த டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா பெர்ஃபெக்டா வரும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால உங்கள்கிட்ட சின்ன ரிக்வஸ்ட், நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலயே அந்த பெல் பட்டன் இருக்கும், அதையும் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதனால உங்களுக்கு என்ன யூஸ்னா, நான் போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடனே வந்து சேரும். உங்களுக்கு பிடிச்ச வீடியோவா இருந்தா லிங்கை டச் பண்ணி ஈஸியா போய் பார்க்கலாம். அதோட சின்ன லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு அகலமான தட்டா எடுத்துக்கோங்க. இருநூத்தி ஐம்பது எம்எல் கப்ல நம்ம அளந்துக்கிறோம். மைதா மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இது போல ஜல்லடையில சேர்த்துக்கலாம். இப்போ கால் டீஸ்பூன் மட்டும் பேக்கிங் பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேன். பேக்கிங் பவுடர் அல்லது பேக்கிங் சோடா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து சின்ன டீஸ்பூனுங்கிறனால நிறைய எடுத்திருக்கேன். அடுத்ததா அரை டீஸ்பூன் அளவுக்கு பவுடர் பண்ண ஜீனி வந்து எடுத்திருக்கோம். மாவு பிசைகிற போது ஈஸியாக ஒன்று திரண்டு வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இது போல் ஜல்லடையில் எல்லாத்தையுமே ஈவனாக சளிச்சு எடுத்துக்கோங்க. அப்படியே சேர்த்தீங்கன்னா கையில் ரொம்ப நேரம் பிசைஞ்சு விட வேண்டியதாக இருக்கும். இது வந்து ஈவனாக ஒன்று சேர்ந்து வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஜல்லடையில் பெருசு பெருசாக இருக்கிற வேஸ்ட் எல்லாம் தங்கிடும். உப்பு கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் நேரடியாக கூட சேர்த்துக்கோங்க. உப்பு நேரடியாக சேர்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாத்தையுமே கையிலேயே நல்லா பரட்டி விட்டுருங்க. இப்போ நல்லா சளிச்சதுக்கு அப்புறமா இது போல் நடுவில் கொஞ்சமாக எடுத்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கட்டி தயிர் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். தண்ணி இல்லாமல் ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க, புளிப்பாக இருக்கக்கூடாது. இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இதை வந்து கொஞ்சம் சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அப்படியே சேர்த்துட்டேன், பட் கலந்து விடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சூடு பண்ணி லிக்விடாக சேர்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும் இப்படி மிக்ஸ் பண்ணுறதுக்கு. நான் எப்படி பண்ணுறேனோ இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் மைல்டாக பூ போல் மிக்ஸ் பண்ணுங்க. ரொம்ப அழுத்தாமல் பிசைஞ்சு கொடுக்கணும். மாவை கையில் அழுத்தம் கொடுக்கக்கூடாது. நல்லா உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. அந்த நெய் வந்து எல்லா மாவுலையும் ஈவனாக படணும். இப்படி உதுத்து பார்த்தீங்கன்னா நல்லா புழுதி போல நல்லா பொல பொலன்னு இருக்கணும்.
இப்போ நம்ம இதை இப்படி எடுத்து இப்படி பிடிச்சிங்கன்னா இப்படி ஒரு ஷேப் கொடுக்கணும். அந்த அளவுக்கு உதிராமல் இருந்துச்சுன்னா கரெக்டாக நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். நெய் எல்லா பக்கத்துலேயும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி எடுத்திருக்கேன். எந்த கப்பில் எடுத்திருக்கணும் அதே கப்பில் கால் கப் எடுத்திருக்கேன். ஆனால் நமக்கு கால் கப்பு தேவைப்படாது. கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி வந்து விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மைல்டாக பிசைஞ்சு கொடுக்கணும். ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஆனால் அழுத்தம் கொடுக்காம பிசையணும். ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது மாவை. அழுத்தம் கொடுக்காம உருண்டையாக வர்ற அளவுக்கு சப்பாத்தி மாவு மாதிரி பரட்டிக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக தான் பிசைஞ்சிருக்கேன். இது போல் உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இதை இப்படி பிச்சு பார்த்தீங்கன்னா பிசுறு பிசுறாக இருக்கணும். நல்லா பபிள்ஸ் பபிள்ஸாக தெரியணும். இது கரெக்டான பக்குவம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்க எப்படி பபிள்ஸ் பபிள்ஸாக தெரியுதுன்னு. இதை வந்து மாவை ரெண்டா பிச்சு பார்த்தீங்கன்னா தெரியணும். இப்போ இந்த மாவை ஒரு ஒன்றரை மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். அதாவது அப்படியே விட்டுருங்க. இது பாருங்க, மீதம் இருக்கிற தண்ணி, நான் கால் கப்பு தண்ணி எடுத்திருந்தேன் இல்லையா, இருநூத்தி ஐம்பது எம்எல் கப்ல கால் கப்பு தண்ணி எடுத்திருந்தோம். அதுல எனக்கு இவ்வளவுதான் தேவைப்பட்டிருக்கு. இந்த மாவு பிசையும் போது இந்த பக்குவம் இல்லாம லைட்டா கொஞ்சம் லிக்விடா ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்னு கடைசியா நான் சொல்றேன். அதையும் மறக்காம பாருங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே முக்கால் மணி நேரம் ஆச்சு. இப்போ மாவை ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு பாருங்க. உள்ள லேசா கையை வச்சாலே நல்லா பொத பொதன்னு இறங்குது. அந்த அளவுக்கு சாஃப்டாயிரணும். இதுக்காக தான் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுறது. இதுக்கப்புறமா அதே பிளேட்ல இப்படி ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிட்டு நம்ம குட்டி குட்டி உருண்டைகளா நம்ம செஞ்சுக்க போறோம். அப்பதான் ஈவனா கிடைக்கும். அப்போ கூட ரொம்ப சாஃப்டா பண்ணுங்க. மாவு அழுத்தம் கொடுக்கவே கூடாது இந்த ஸ்வீட்டுக்கு. பாருங்க, இது போல திருகி விட்டு ஒரே ஷேப்ல நீங்க உருண்டைகளை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு எட்டு உருண்டைகள் கிடைச்சிருக்கு. இதை இது போல உள்ளங்கையில வச்சு ஒரு கையை மட்டும் நல்லா ரோல் பண்ணி விடுங்க. பாருங்க, ரொம்ப மைல்டா தான் செய்யறேன். ஆனா நம்ம அந்த கோடுகளே இருக்கக்கூடாது, விரிசல் இல்லாத அளவுக்கு நல்லா மைல்டா பண்ணிக்கோங்க. இது போல எடுத்து எடுத்து வச்சு அதுக்கப்புறமா ரோல் பண்ணிக்கோங்க. ஒரேடியா ரோல் பண்ணீங்கனாலும் வேற பக்கத்துலலாம் கோடுகள் கண்டிப்பா இருக்கும். அதனால இது போல எடுத்து எடுத்து வச்சுட்டு மறுபடியும் ரோல் பண்ணிக்கோங்க. இப்ப கடைசியா லேசா ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டு இது போல கட்டை விரலை வச்சு ஒரு ஹோல் போட்டு விட்டுருங்க. அடியில ஹோல் போடல, சும்மா உள்ள வரைக்கும் மட்டும் போட்டிருக்கோம். இப்படிதான் பாதுஷா இருக்கும். நீங்க ஓட்டையா கூட போட்டுக்கலாம், அது உங்க விருப்பம் தான். பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டா நம்ம ரோல் பண்றோம்னு. இது போல ரோல் பண்ணிட்டு லைட்டா ப்ரெஸ் பண்ணிட்டு கட்டை விரலோ இல்ல வேற விரலையோ வச்சு நீங்க ஒரு ஹோல் மட்டும் போட்டு விட்டுருங்க. இது போல அடியில கொஞ்சம் மாவு வந்து இருக்கு. ஸோ இது போல எட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம். ரெடி பண்ணதுக்கு அப்புறமா இப்போ பாகுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதே கப்பில் இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ஜீனி எடுத்திருக்கேன். இந்த சர்க்கரை வந்து கவர்மெண்ட்ல வாங்கினால கொஞ்சம் கலரிங்காக இருக்கு. அடியில் நான் பொடிச்சு வச்சிருந்த சர்க்கரையும் சேர்த்து போட்டிருக்கேன். ஏற்கனவே பொடிச்சு வச்சிருந்ததுல மீதி இருந்தது இல்லையா, அதனால அதையும் சேர்த்துருக்கேன். இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லா அளவுகளையும் ஒரே கப்பில் நீங்க அளந்துக்கோங்க, இல்லை ஒரு பவுல்லையே அளந்துக்கோங்க. எந்த பவுல்ல வேணாலும் நீங்க அளந்துக்கலாம். இப்போ நம்ம எந்த கப்ல மற்ற பொருளெல்லாம் அளந்தோமோ, அதாவது மாவு அளந்தோமோ அதே கப்ல ஒரு கப் அளவுக்கு ஜீனி எடுத்திருக்கோம். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் ஜீனி, அரை கப் அல்லது முக்கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்புல வச்சிருங்க. நான் சிம்ல தான் வச்சிருக்கேன், ஏன்னா ரெண்டையும் ஒரே டைம்ல நான் வைக்க போறேன். இன்னொரு அடுப்புல எண்ணெய் காய வச்சிருக்கேன். இந்த பாதுஷா உருண்டைகள் மூழ்கிற அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கோங்க. ஸோ அந்த பக்கம் ஒரு அடுப்புல ஜீனி வந்து கரைஞ்சிட்டு இருக்கு. இது போல கரைச்சி விட்டீங்கன்னா சீக்கிரமே ரெடி ஆயிடும். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அதுல ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்க்கிறேன். ஏலக்காயா இருந்துச்சுன்னா மூணு ஏலக்காய் எடுத்து தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கரையட்டும். பாகுப்பதம் எதுவுமே தேவையில்லை இதுக்கு. எண்ணெய் வந்து கால்வாசி அளவுக்கு காஞ்சிருக்கு. எந்த அளவுக்குன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். ரொம்ப காயக்கூடாது. இப்படி போட்டோம்னா அதிகமா நுர வரக்கூடாது. அப்படி நுர வந்துச்சுன்னா ரொம்ப காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். பாருங்க, லைட்டா குட்டி குட்டியா பபிள்ஸ் வருது இல்ல, அந்த அளவுக்கு தான் காஞ்சிருக்கணும். ரொம்ப குறைவான தீயில தான் வச்சிருக்கேன். போடும்போது ரொம்ப லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு போட்டதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு மாத்திக்கோங்க. சர்க்கரை இங்க நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ லேசா கொதிக்குது, லைட்டா நுரைக்குதுல. இந்த டைம்ல நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பு குறைவாவே இருக்கட்டும். இது ரொம்ப கரைஞ்சு பாகு பதம் ஒரு கம்பி பதம் வந்துருச்சுன்னா என்ன ஆகும்னு கடைசியா நான் டிப்ஸ் சொல்லியிருக்கேன். கம்பி பதம் வரக்கூடாது, பிசுக்குத்தன்மை மட்டும்தான் இருக்கணும். இது போல எடுத்துட்டு ஆற வச்சு ரெண்டு விரலுக்கு இடையில தேய்ச்சி பாத்தீங்கன்னா ஒரு திக்னஸ் தெரியணும். லைட்டா திக்கா தெரியும். அல்லது ரெண்டு விரலையும் ஒட்டினீங்கன்னா பிசு பிசுன்னு இருக்கணும். அந்த அளவு இருந்தா போதும். சரிங்களா? இப்ப வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்ப இந்த பாதுஷாக்களை பார்க்கலாம். லோ ஃப்ளேம்ல வச்சு நம்ம பாதுஷாக்களை சேர்த்தோம். எல்லாத்தையும் சேர்த்து முடிச்சோடனே மீடியம் ஃப்ளேமுக்கு மாத்திட்டோம். இப்ப பாருங்க, அதுவாவே மேலே எலும்பி வருதுல்ல, அது வரைக்கும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. கரண்டி எதுவுமே உள்ள விடக்கூடாது. இது போல அதுவாவே மிதந்து வரணும். நல்ல சலசலன்னு வேகட்டும். மிதந்து வந்ததுக்கு அப்புறமும் ஒரு நிமிஷம் கழிச்சு தான் இது போல லைட்டா கரண்டிய அடியில வச்சுட்டு இந்த பாத்திரத்தை ஒட்டி கொண்டு வந்து இது போல திருப்பி விடுங்க. கொஞ்சம் வேகாம இருந்தாலும் நீங்க கரண்டி விட்ட உடனே அது உடைஞ்சிரும். இன்னொன்னு, கரண்டி அந்த பாதுஷா மேல பற்றாத அளவுக்கு பாத்துக்கோங்க. கீழே விட்டு அப்படியே அந்த பாத்திரத்துக்கு ஓரத்துல எடுத்துட்டு போய் நான் திருப்பி விடுறேன். ரொம்ப மைல்டா பண்ணுங்க, கீறல் விழுந்துரும் இல்லைன்னா. ஒன்னு ரெண்டு பாதுஷாக்களை லேசா வரி வரியா கோடி இருந்துச்சு, அது எல்லாமே வெடிச்சு வந்துரும் பாருங்க. நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக அதை அப்படியே போட்டிருக்கேன். இது போல ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா இது போல மறுபடியும் மறுபடியும் திருப்பி போடுங்க.
நல்லா கோல்டன் கலர்ல மாறட்டும். இல்லைன்னா உள்ள இருக்கிறதெல்லாம் வேகாது. தீயை போட்டதுக்கு அப்புறம் ரொம்ப லோவா இருந்துச்சுன்னா எண்ணெய் நிறைய குடிச்சிரும். தீ போட்டதுக்கு அப்புறம் மீடியம்ல இருந்தா கரெக்டா இருக்கும். தீ வந்து அதிகமா வச்சிருந்தீங்கன்னா மேல மட்டும் முருகி போயிடும், உள்ள வேகவே செய்யாது. சீக்கிரமா கலர் மாறிடும், நம்ம எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடும். ஸோ மீடியம்ல அளவா வச்சுக்கோங்க. இப்போ இது போல எடுத்து பார்த்தோம்னா லைட்டா ப்ரௌன் கலர் ஆனதுக்கு அப்புறம் தான் எடுக்கணும். இப்போ இது போல ஓரமா எடுத்துட்டு வந்து அந்த ஹோல்ஸ் எல்லாம் திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறமா எடுங்க. அப்பதான் வந்து எண்ணெய் நல்லா வடியும். எண்ணெய் நல்லா வடிஞ்சதுக்கு அப்புறம் பாகு கொஞ்சம் சூடா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சூடா இருந்தா மட்டும் சேர்த்துக்கோங்க. ஓரளவுக்கு மீடியமா சூடா இருக்கணும். இது போல எண்ணெய ஓரமா எடுத்துட்டு வந்து வடிச்சிட்டு அந்த புளி மாதிரி நம்ம போட்டோம்ல அதுல எண்ணெய் நிற்கும். அதனால இது போல திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா வடிகட்டுங்க. பாகு சூடா இருக்கான்னு செக் பண்ணிட்டு போடுங்க. இந்த பாதுஷாக்களை எடுக்க ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா லோ ஃபிளேம்ல வச்சிடணும். ஏன்னா கலர் மாறினதுக்கு அப்புறம் தான் நம்ம எடுக்க ஆரம்பிப்போம். லோ ஃபிளேம்ல வைக்கலைன்னா சட்டுன்னு கருகிடும். அதனால ரொம்ப லோவா வச்சிருங்க. கடைசி பாதுஷா எடுக்கிற வரைக்கும் அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டாம். கடைசியா எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆஃப் பண்ணோம்னா போதும். இல்லைன்னா அதுலயும் எண்ணெய் குடிச்சிடும். பாகை தனியா வச்சு நல்லா சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா இது போல பாதுஷாக்களை சூடாவே சேர்த்துருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா பக்கமும் கலந்து விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இது போல நல்லா கலந்து கொடுக்கணும். கரண்டியில இப்படி திருப்பி விடலாம். ஸ்வீட் வந்து ரொம்ப பிடிக்காதுங்கிறவங்க அஞ்சே நிமிஷம் மட்டும் போட்டுட்டு இது போல ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை திருப்பி விட்டுட்டு அஞ்சு நிமிஷத்துலயே வெளியே எடுத்துருங்க. ஸ்வீட் நல்லா பிடிக்கும், கடையில போலவே வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பத்து நிமிஷம் மட்டும் உள்ள வந்து பாகுல விட்டுருங்க. அதை ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பா இது போல திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து செப்பரேட்டா ஒரு தட்டுக்கு வந்து மாத்திரணும். இது போல தனித்தனியா வச்சிடணும். வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நீங்க சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். மேலெல்லாம் கொஞ்சம் கிறிஸ்பியா நல்லா ஜூசியா இருக்கும். உள்ளுக்குள்ள லேயர் லேயரா ஃபார்ம் ஆயிருக்கும். இது போல பாருங்க, ரொம்பவே சூப்பரா வந்திருக்கு. நீங்களும் இது போல கண்டிப்பா வீட்டுல இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப அளவான ஸ்வீட்டுகளோட ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு கம்மி பதத்துக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம சூடு பண்ணிட்டு பாதுஷாக்களை சேர்க்கும் போது இது போல ஜீனியாவே மாறுற அளவுக்கு ரொம்ப கெட்டியாயிடும். அதுக்கப்புறமா மாவை வந்து நம்ம நார்மலா பிசையாம கொஞ்சம் தண்ணி போல பிசைஞ்சிட்டோம்னா மேல இருக்க லேயர் எல்லாம் கிறிஸ்பி ஆயிடும். அதுக்கப்புறம் அந்த பாவை வந்து அதிகமா இது உறிஞ்சிக்கும். சோ அந்த மாதிரி ஒருவேளை நீங்க பிசையும் போது மாவு ரொம்ப லிக்விடா ஆயிடுச்சுன்னா பாதுஷாக்குள்ள இந்த பாகுல சேர்த்த உடனே ஒரு ரெண்டு நிமிஷத்துலயே எடுத்துட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். இல்லைன்னா அதிகமா ஜீனியெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு லேயர் போல மேலவும் ஃபார்ம் ஆயிடும், உள்ளவும் ரொம்ப ஜூசியா இருக்கும். ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க கண்டிப்பா இது போல செஞ்சு சாப்பிடக்கூடாது. இது போல நிறைய வகையான ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம சேனல்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல சில வீடியோக்களோட லிங்குகள் தரேன். கண்டிப்பா மறக்காம அதை போய் செக் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான வீடியோக்கள் அதுல இருக்கலாம். Thank you.